வீரத்தை அள்ளித்தரக்கூடிய தாயை தரிசனம் செய்ய வாங்க பயணிக்கலாம். வாகன ஒலிகள் அதிகம் இல்லாமல் இயற்கை அழகை ரசித்தபடி செல்லலாம். பழனி வட்டத்தில் இருக்கக்கூடிய கோம்பைப்பட்டி என்ற இடத்தில் கணக்கன்பட்டி சர்க்குரு சுவாமிகளால் எடுத்து கட்டப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வீரஜக்கம்மாள் ஆலயத்திற்கு. முன்னொரு காலத்தில் இஸ்லாமிய படையெடுப்பின் போது கம்பள நாட்டை பாலராசு நாயக்கர் என்பவர் ஆண்டு வந்திருக்கிறார். தன் மக்களையும் தன் குல பெண்களையும் பாதுகாக்க கருதி தமிழகத்தை நோக்கி இடம்பெயர ஆணையிட்டாராம் மன்னர். அவர்களை பாதுகாக்கவே ஜக்கம்மாள் என்ற பெண்ணை நியமித்தார் பாலராசு நாயக்கர். தடைகள் அனைத்தையும் தகர்த்து வந்த துன்பங்கள் அனைத்தையும் தானே ஏற்றுக்கொண்டு பாதுகாப்பாக அனைத்து மக்களையும் உரிய இடத்திற்கு அழைத்து வந்தாராம் ஜக்கம்மாள். தங்கள் குல பெண்களின் மானத்தை காப்பாற்றிய தாய் என்பதால் மன்னரின் வம்சாவழியில் வந்தவர்கள் ஜக்கம்மாளையே குலதெய்வமாக வழிபடுகிறார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மனின் குலதெய்வமும் கூட ஜக்கம்மாள்தான். மகிஷாசுரனுடன் ஆதிபராசக்தி போர் புரிந்து வெற்றி பெற்றதையே நாம் நவராத்திரியாக அனுசரிக்கிறோம். இன்றும் பல ரூபத்தில் நம்மளை சுற்றி மகிஷாசுரன்கள் இருக்கிறார்கள். அந்த அசுரர்களை வதம் செய்வதற்கான சக்தியை கோம்பைப்பட்டி வீர ஜக்கம்மாள் நமக்கு வழங்கட்டும். நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.